Maasi Magam என்றால் என்ன? Maasi Magam என்பது இந்து மதத்தின் புனிதமான பண்டிகைகளில் ஒன்றாகும். இது தமிழ் மாதமான மாசியில் ஆடம்பரத்துடனும் பக்தியுடனும் கொண்டாடப்பட்டு வருகிறது. Maasi Magam வருடத்திற்கு ஒரு முறை நடக்கும். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வியாழன் சிம்ம ராசியில் நுழையும் போது Maasi Magam மகாமகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மகம் என்பது 27 நட்சத்திரங்கள். இந்த பண்டிகை தூய்மைப்படுத்தும் சடங்குடன் தொடர்புடையது. மக்கள் தங்கள் பாவங்களிலிருந்து விடுபட இந்த நாளை அனுசிக்கிறார்கள். இத்திருவிழாவின் போது புண்ணிய நதிகளிலோ அல்லது கடல்களிலோ நீராடுவது முக்தி அடைவதற்கு மங்களகரமான நாளாக கருதப்படுகிறது. இது தமிழகம் முழுவதும் மட்டுமின்றி தமிழ் இந்துக்கள் அதிகம் வசிக்கும் இடங்களிலும் பிரபலமானது. மாசி மகத்தில் ஒரு சுவாரஸ்யமான புராணக் கதையும் உள்ளது. ஒவ்வொரு 4 யுகங்களுக்கு பிறகும் ஒரு ஆர்மகடான் உலகை அழித்துவிடும் என்று நம்பப்படுகிறது மற்றும் பூமி இது போன்ற பல பேரழிவுகளை கண்டிருக்கிறது. பின்னர் உலகம் ஆரம்பத்திலிருந்து புதிதாக உருவாக்கப்படும். ஒரு முறை அழிந்த பிறகு பிரபஞ்சத்தை மீண்டும் உருவாக்கும் சிவபெருமானின் திட்டத்தை பற்றி படைப்பாளரான பிரம்மா அறிந்தார். பின்னர் பிரம்மா சிவபெருமானின் வழிகாட்டுதலை நாடினார். சிவபெருமான் பிரம்மாவிடம் அமிர்தம் நிரம்பிய பானை மற்றும் உலகத்தை மீண்டும் உருவாக்க மூல ஆற்றலை நிரப்பி மேருமலையின் உச்சியில் வைக்கும்படி கேட்டார். பிரம்மதேவன் கும்பகோணத்தில் தனது மறு உருவாக்கப் பணியை தொடங்கும்படி கேட்டுக்கொண்டார். இங்குதான் மாசி மாதம் மக நட்சத்திர நாளில் பானை கிடைத்ததாம். மக நட்சத்திரத்தின் சின்னம் ஒரு சிம்மாசனம். இது அரச குடும்பத்தையும் அது உருவாக்கும் உணர்வையும் குறிக்கிறது. சந்திரன் சிம்ம ராசியை ஆக்கிரமித்து கேதுவால் ஆளப்படும் மகத்தை கடக்கிறது. மேலும் கிரகங்களின் ராஜா மற்றும் ராணி சூரியன் மற்றும் சந்திரன் சிம்ம ராசியுடன் இணைந்திருப்பது செழிப்பு, புகழ், ஆசிர்வாதங்களை மேம்படுத்துவதற்கும் உயர் வாழ்க்கை இலக்குகளை அடைய சரியானதாக அமைகிறது. இந்த நாளில் கிரக சேர்க்கை எதிர்மறையான ஈகோவை அகற்றவும் தலைமைத்துவ திறன்கள் மற்றும் முடிவெடுக்கும் திறன்களை மேம்படுத்தவும் உதவுகிறது.